Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் நலம் தரும் நல் மருத்துவம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் விஜய்சங்கர் அவர்கள். வணக்கம் டாக்டர். ஒரு மிகச்சிறந்த நியூரோ சர்ஜனுங்கிறதுனால கேள்விகளை நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனாலும் நான் ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்குள்ளே இப்போ நிறையா ட்ராவல் பண்ணணும்னு பார்க்குறேன். அது Stroke தொடர்பான ஒரு விஷயம். நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளாக 6 மணி நேரத்துக்குள்ளாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இதை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது நிற்கிது. இங்கே தான் அந்த பெரிய கவலை வருது. நகரத்தில் உள்ளவங்க 4 மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போகலாம். இப்போ என்ன தான் நம்ம ஆம்புலன்ஸு மற்றது வச்சுருந்தாலும் அந்த நகரத்தை தாண்டி உள்ளவர்கள் அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு அவங்கக்கிட்ட அந்த வசதி இருக்குமா அதை ட்ரீட் பண்ண? இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கினது. ஸோ இந்த 4 மணி நேரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ப்ரீஷியஸு. 4 மணி நேரத்தை ஒருவேளை எங்களால் தொட முடியலை, டைம் ஆச்சு சார், நாங்கள் இப்படி தான் சார் நினச்சி வந்தோம் சார், நடுவில் ஒரு பஸ்ஸாக ஆக்சிடெண்ட்டாக சார் நின்ட்டாங்க சார் விழுப்புரம் தாண்டி அப்படின்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை சென்னைக்குள்ளே தாம்பரத்தில் வரும்போது ஒரு பிரச்சனை சார்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கான ரெமெடி என்ன?
அதாவது அந்த 4.5 மணி நேரம்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. அந்த 4.5 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து வந்துட்டோம்னாக்க, நம்ம வந்து த்ராம்போலைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஜெக்ஷன் கொடுத்தோம்னாக்க அந்த கிளாட், ஏன்னா வந்து மெயினாக வந்து Stroke எதனால் வருது அப்படின்னாக்கா ஒரு பிளட் கிளாட் வந்து அந்த மூளைக்கு போகக்கூடிய பிளட் சப்ளை பிளாக் பண்ணுறதுனால வரக்கூடியதுங்க. ஸோ அந்த த்ராம்போலைசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மருந்துகள் கொடுப்பதன் மூலமாக அதை வந்து பிளாக்கை வந்து நாங்கள் ரிலீவ் பண்ணி விட முடியும். அந்த கிளாட்டை வந்து லைஸ் பண்ணுறதுனால அந்த பிளட் சப்ளை ரீஸ்டோர் ஆகுறதுனால கண்டிப்பாக வந்து இம்ப்ரூவ் ஆகுங்க. இப்போ வெளியே இருக்காங்க, சரியான நேரத்தில் வர முடியல அப்படின்ற பட்சத்தில் என்ன ஆகுனாக்கா ட்ரிப் அண்ட் ஷிஃப்ட்னு ஒரு டெக்னாலஜி இப்போ புதுசாக பண்ணுறாங்க. அதாவது லோக்கலில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் அந்த வந்து அந்த த்ராம்போலைசிஸ் பண்ணிவிட்டு வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே, அதாவது பார்த்திங்கன்னா அந்த த்ராம்போலைசிஸ் பண்ணுறதன் மூலமாக மோஸ்ட் ஆஃப் the patients வந்து அதை ரீஸ்டோர் பண்ணிட முடியும். பட் சில நேரங்களில் ஸ்டில் அந்த பிளாக் வந்து இந்த பெரிய இரத்த குழாய்கள் அடைப்பு இருக்கிறது மூலமாக இருக்கும்போது அதை நம்மளால் ஓப்பன் ஆகாது. அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த மாதிரி அட்வான்ஸ் நம்ம வந்து சென்டர்ஸ் வரும்போது என்ன ஆகுனாக்கா அந்த பிளட் வெசல்ஸை வந்து நாங்கள் ஆன்ஜியோ பண்ணி பார்ப்போங்க. அந்த ஆன்ஜியோ பண்ணிவிட்டு இன்கேஸ் ஏதாவது பிளாக் இருக்குது அப்படின்னாக்கா அதை வந்து ஸ்டென்ட் ரிட்ரைவர் மூலமாக அந்த கிளாட்டை வந்து ரிமூவ் பண்ணுறது மூலமாக வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே வரும்போது நாங்கள் வந்து மூளைக்கு போகக்கூடிய பிளட் சப்ளை ரீஸ்டோர் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரோக்கை வந்து மேக்ஸிமம் நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும்.
நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன். த்ராம்போலைசிஸ்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது வந்து அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயத்தை செய்யும்னு சொல்கிறீங்க. சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ட்ரிப் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. அதில் நீங்கள் பக்கத்தில் உள்ள மருத்துவமனைகளை இந்த இன்ஜெக்ஷனை கொடுத்துருங்கன்னு சொல்கிறீங்க. Stroke வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே இந்த அறிகுறிகளை கேட்டு கொடுத்துட்றீங்க. சரி, அவர் அதிலே சரியாயிடுவாரா, அல்லது அவருக்கு வேறு இடங்கள் இந்த பிரச்சனை இன்னும் பெருசாக இருக்கா, இன்னொரு 24 மணி நேரத்துக்குள்ளே அவர் வேறு ஒரு சென்டருக்கு, எல்லா ஃபெசிலிட்டிஸும் உள்ள சென்டருக்கு அவர் கொண்டு வர படணுமாங்கிறத எப்படி முடிவு பண்ணுவீங்க?
அதாவது யூஸ்வலாக பார்த்தோம்னாக்க நாங்கள் வந்து ஒரு சிடியை வந்த உடனே ஸ்ட்ரோக்குன்னு பார்க்கும்போது ரெண்டு வகைங்க. ஒன்று பார்த்தோம்னாக்க ரத்த குழாய் அடைப்பதன் மூலமாக வரக்கூடியது, இல்லைன்னா ரத்த குழாய் வெடிப்பதன் மூலமாக ரத்த கசிவினால் வரக்கூடியது. ஃபஸ்ட்டு சிடி பண்ண உடனே எங்களுக்கு தெரிஞ்சிடும் வெதர் it is வந்து அடைப்பா வெடிப்பான்னு தெரிஞ்சு போயிடும்.
அடைப்பா வெடிப்பான்.
அதனால் வந்து அடைப்புனாக்க ஃபர்தராக நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம். அதாவது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு த்ராம்பலைசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு, ஏன்னா யூஸ்வலாக வந்து ரத்த குழாயில் பெரிய ரத்த குழாயில் இருக்கிறது ஓப்பன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் எங்களுக்கு. மோஸ்ட் ஆஃப் the time அதை 4.5 மணி நேரத்துக்குள்ளே ரீச் ஆகப்படிலாம் ஆல்வேஸ் கிவ் the இது த்ராம்பலைசிஸ் கொடுத்துட்டு உடனே ஷிஃப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னாக்க நிறைய டைம் அது ஓப்பன் ஆகாது. அதாவது ஓப்பன் ஆகிடுச்சா எங்களுக்கே தெரியும், வித்தின் ஃபியூ டே மினிட்ஸில் வந்து patient will become better. But அது முடிஞ்ச வரைக்கும் பெரிய சென்டர் வரும்போது அது ஃபர்தராக வந்து அடுத்த 2 மணி நேரம் 2-3 நாளில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய டைம் பெரிய ஸ்ட்ரோக்காக இருக்கும்போது என்ன ஆகுனாக்கா ரத்த அதாவது எடிமான்னு சொல்லுவோம், மூளையை சுற்றி வரக்கூடிய ரத்தம் வந்து அந்த எடிமா ரொம்ப ஃபார்ம் ஆகும். அதாவது நீர் கோத்துட்டு சில நேரத்தில் ஒர்சன் ஆகுது. அடுத்து 24 ஹவர்ஸில் பார்த்தோம்னாக்கா 48 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த பிளட் ப்ரெஷர்ஸ் வந்து மானிட்டர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து இந்த not only opening the blood vessel அந்த ஸ்டென்ட் மூலமாக ரிமூவ் பண்ணுறது மட்டும் முக்கியம் இல்லை, அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ளே எப்படி அதை மேனேஜ் பண்ணுறோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து நம்ம டைட்ரேட் பண்ணி மெடிக்கேஷன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரோக்கை வந்து பரவாமல் அதிகமாகாமல் தடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாங்க.
சரி டாக்டர், சயின்டிஃபிக்காக கேட்குறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இந்த ஸ்ட்ரோக்குனால் ஃபர்தராக பாதிக்கப்படாமல் அந்த நிமிஷத்துக்கு இதை அப்படியே அணை போட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாமா, அல்லது அதுவே குணப்படுத்துறதுக்கான ஒரு மெடிசன் எடுத்துக்கலாமா?
ஸ்ட்ரோக் அப்படின்னும்போது every minute is very very important. நீங்கள் அதான் சொல்கிறீங்க. அதாவது எவ்ரி செகண்ட்ஸ் வந்து millions of neurons is going to die. நம்ம என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எவ்வளோக்குள்ள சீக்கிரம் அந்த இன்ஜெக்ஷன் கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அந்த செல்ஸ் பாதிக்கப்படாமல், அதாவது அதை அணை போட்டு தடுக்கிறோம்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த மாதிரி தடுக்கிறது ஃபஸ்ட்டு பண்ணலாம். அதே மாதிரி ஒன்றுனாக்கா இது வந்து எவ்வளோக்குள்ள சீக்கிரம் கொடுக்கும்போது மற்ற அந்த அந்த ரத்த குழாய் எவ்வளோ சப்ளை பண்ணுதோ அதில் ஃபஸ்ட்டு அந்த கால் மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25% பாதிப்பாகுது, ஒரு மணி நேரத்தில் 50% ஆகும். எவ்வளோக்குள்ள கொடுக்குறோமோ அவ்வளோக்குள்ள அதுக்கு மேலே அதிகம் படாமல் அதிகமாகாமல் தடுக்கலாங்க. அது ரொம்ப முக்கியம்.
சரி டாக்டர், இப்போ ஸ்ட்ரோக் ஒருத்தருக்கு வந்துருச்சு. அது வந்து மூளைக்கு செல்லக்கூடிய இந்த இரத்த குழாய்களில் ஒரு சின்ன இரத்த கட்டி எங்கேயோ இருந்து போய் தேங்குது. இந்த கட்டி அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்குற மருந்துகள் மூலமாக அந்த இடத்துல இருந்து அகற்றி வெளியில் கொண்டு வந்துட முடியுமா, இல்லை ஏற்கனவே ஃபார்மான அந்த கட்டி அது பாட்டுக்கு தான் இருக்கும், ஃபர்தராக ஃபார்ம் ஆகாமலும் இந்த கட்டியினால் வேறு தொந்தரவுகள், இரத்த குழாய்க்கு செல்லக்கூடிய அடைப்புகள் வேறு தொந்தரவு இல்லாமல் தான் எங்களால் பார்த்துக்க முடியுங்கிறது சரியா?
கண்டிப்பாங்க. ஏன்னா வந்து அந்த ரத்த குழாய் அந்த பாதிக்கப்பட்டது தான் அந்த இடத்துல நல்லா வந்து ஃபார்ம் ஆகிடும். அது லாங் ஸ்டாண்டிங்காக வரக்கூடிய க்ரானிக் ப்ராசஸ் அது என்ன ஆகுனாக்கா அதில் வந்து சடனாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதமாகவே இல்லை ஒரு வருஷமாகவே அந்த வந்து கொலஸ்ட்ரால் ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு த்ராம்பஸ் ஃபார்ம் ஆகிருக்குங்க. அதில் வந்து சடனாக வந்து ஒரு சின்ன ஒரு கிளாட் மூலமாகவோ இல்லை சடனாக வந்து ஒரு பிளாக் மூலமாகவோ அந்த போகக்கூடிய பிளட் சப்ளை வந்து பேட்டன்சி வந்து பிளாக் ஆகிடுங்க. யூஸ்வலாக நம்ம கொடுக்கக்கூடிய த்ராம்பலைசிஸில் வந்து மேக்ஸிமம் இது வந்து ஓப்பன் ஆகும். பட் மோரலஸ் இந்த ரீஸ்டோர்ஸ் அளவுக்கு பிளட் சப்ளை போகக்கூடிய அளவுக்கு அது ரீஸ்டோர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தோம்னாக்கா இந்த பிளட் சப்ளை நமக்கு வந்து ரீகனலைஸ் ஆகுங்க. ரீகனலைஸ் ஆகும்போது அந்த பிளட் சப்ளை தானாகவே உள்ளே போகிறதுக்கான வழி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து பிரெயினுக்கு போகக்கூடிய பிளட் சப்ளை ரீஸ்டோர் ஆகும்போது they will become better.
Stroke அப்படிங்கிறது அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ரத்த குழாய்க்கு போகிற அந்த அடைப்பு அப்படிங்கிறது எத்தனை அடைப்புங்கிறத பொறுத்து அந்த பாதிப்பு இருக்கும் இல்லையா? சரி டாக்டர், எத்தனை அடைப்புக்கு ஏற்ற மாதிரி என்ன பாதிப்பு இருக்கும், அதை எப்படி சரி பண்ணுறது டாக்டர்?
யூஸ்வலாக பார்த்தோம்னாக்கா ஒரு சின்ன அடைப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த த்ராம்பலைசிஸ் நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, இதுலேயே வந்து தானாக சரியாக போயிடும். நிறைய நேரத்தில் வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரானிக் டிசீஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா not only ஒரு சிங்கிள் இடம், மல்டிபிள் இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரத்த குழாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு கிளாட் சில பேருக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அந்த க்ரானிக் த்ராம்போசிஸ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் த்ராம்பலைசிஸ் மட்டுமே எனஃபாக இருக்காது. ஸோ இவங்களுக்கு தான் வந்து நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த ஸ்டென்ட்டு போட்டு அந்த கிளாட்டை வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து எவ்வளோக்குள்ள சீக்கிரம் வந்து நமக்கு வந்து ரீச் ஆகணுன்றது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நேரம் ஆக ஆக அந்த க்ரானிக் இதுவும் வந்து நம்மளால் ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா it has become வந்து ஆர்கனைஸ்ட் ஆகிடும். அந்த ஆர்கனைஸ்ட் ஆகிறது வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். So depending upon the size and எவ்வளோ கிளாட் எத்தனை இடத்துல இருக்குன்றதை பொறுத்து, மல்டிபிள் கிளாட்ஸ்னாக்க சின்ன சின்னதாக இருந்தாக்க ஈஸியாக வந்து we can go and remove it. But அதே வந்து லாங் ஸ்டாண்டிங்காக பெருசாக க்ரானிக்காக இருக்கும்போது அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். But still we have lots of advance technology. அந்த வந்து கிளாட் ரிமூவர்லாம் போடும்போது அதை எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க.
ஒரு கிளாட் ஒருத்தருக்கு வந்துருச்சு, அதனால் அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறவர் ப்ரோன், அதாவது மீண்டும் மீண்டும் அவருக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறையா உண்டுன்னு கவனத்தில் எடுத்துக்கணுமா? அப்படி இல்லை, இந்த கிளாட் ஒரு தடவை வந்திருக்கு, நாங்கள் த்ரோம்போசிஸ் போட்டோம் அல்லது what ever maybe நாங்கள் பண்ணிட்டோம், இனி வராதுன்னு உறுதியாக இருக்கலாமா?
கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு சார்.
உண்டு.
அதாவது ரெண்டு வகையாக நம்ம சொல்லுவோம். அதாவது ஒன்று பார்த்தோம்னாக்க ஒருத்தருக்கு Stroke வந்துடுச்சு, ரெண்டு வகையில் அது பிரிக்கலாம். ஒன்று பார்த்தோம்னாக்க ஹார்ட்லேருந்து வரக்கூடிய ரத்த அதாவது கிளாட்ஸ் வந்து மூளைக்கு போகக்கூடியது. அது எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு அது வார்னிங் சைன் மாதிரி இருக்கும். டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்னு சொல்லுவோம். மூளைக்கு போகக்கூடிய ரத்த சப்ளை கொஞ்சம் அந்த ஹார்ட்லேருந்து கிளாட் போகுங்க, போயிட்டு என்ன ஆகுன்னாக்கா ஒரு ரத்த குழாயில் ஜஸ்ட்டு பிளாக் ஆகும், அதுக்கப்புறம் அது பாஸ் ஆகிடும், ஃபுல்லாக அடைக்காது. அந்த மாதிரி இடத்துல டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்னு சொல்லுவாங்க. இது வந்து வார்னிங் சைன். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் பேச்சு குளற மாதிரி இருக்கும், கை மறுத்து போகிற மாதிரி இருக்கும், ஒரு மைல்டு வீக்னஸாக இருக்கும், அதை இக்னோர் பண்ணிவிடுவாங்க. அப்புறமேட்டு என்ன ஆகுனாக்கா டக்குனு இன்னொரு டைம் வந்து ஒரு பெரிய ரத்த குழாயில் போய் அடைச்சி இருக்கும்போது Stroke வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து ரத்த குழாயில் இஸ்கிமிக் ஹார்ட்டில் வரக்கூடியதுங்க.
ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து சோர்ஸ் எங்கன்னு பார்க்கணுங்க. மெயினாக ஒன்று ஹார்ட்லேருந்து வர மாதிரி, இப்போ நம்ம கொடுக்கக்கூடியது வந்து அப்போதைக்கு ரிலீவ் பண்ணுறோம். பட் என்னென்னாக்கா உள்ளேருந்து ஹார்ட்லேருந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு வந்து எம்பாலிக் ஒரு கிளாட் வந்து த்ரோ ஆகிட்டே இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணணுன்னாக்கா we need to find out where is the source பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து யூஸ்வலாக ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல் அந்த மாதிரி வந்து மாத்திரைகள் கொடுப்போம். பட் அது பத்தாது. இந்த மாதிரி சோர்ஸ் இருக்கவங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. So we need to go for more blood தின்னர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆன்டி கோஆகுலேஷன் போகிற மாதிரி இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் இப்போ ஒரு மாத்திரை போட்டுடுறோம், அப்புறம் வந்து ஆஸ்பிரின், கொலஸ்ட்ரால் மாத்திரையெல்லாம் நாங்கள் போட்டுறோம். பட் ஸ்டில் அடிக்குவேட் அளவுக்கு எக்ஸசைஸ் இல்லை, டயட்ஸில் ப்ராப்ளம் இல்லை, மெயின்டைன் பண்ணல அப்படின்னாக்கா there is a chance மறுபடியும் இந்த ரத்த குழாயில் கிளாட் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ பீரியாடிக்காக நம்ம வந்து கொலஸ்ட்ரால் பார்க்கணும், அப்பப்போ வந்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்துட்டு இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு தேவைப்பட்டாக்க டோசஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக மறுபடியும் வர்றதை நம்ம அவாய்ட் பண்ணலாங்க.
Stroke அப்படிங்கிறதுனுடைய பாதிப்பை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது இந்த 24 மணி நேரம் தாண்டினவங்களோ 4 மணி நேரத்தில் தாண்டினவங்களோ எந்த பாதிப்பு சிக்கலானதாக இருக்குது? ஏன்னா Stroke ஒரு இடத்துல வரதில்லை, கையில் வரலாம், காலில் வரலாம், முகத்தில் வரலாம், தசையில் வரலாம், கழுத்தில் வரலாம். எது ஒரு மருத்துவருக்கு சிக்கலான Stroke?
நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரோக்குன்னு பார்த்தோம்னாக்கா கை கால் வந்துச்சு, மைல்டாக வந்துச்சுன்னா நம்ம தப்பிச்சிடலாங்க.
ஆமாம், அப்படி தான் நினைப்போம்.
யூஸ்வலாக அந்த பிரெயின் ஸ்டெம்னு சொல்லக்கூடிய, அதாவது சிறுமூளைகள், மிட் பிரெயின், பான்ஸ், மெடுலா, இந்த இடம் வந்து ரொம்ப சிக்கலான ஏரியா. ஏன்னா வந்து நம்ம பேச்சு, முழுங்கிறது, அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா யூஸ்வலாக ஒரு இந்த முன்பக்கம் மட்டும் வந்ததுனாக்கா யூஸ்வலாக என்ன ஆகுனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு பிஹேவியர் சேஞ்சஸ். ஏன்னா இந்த இடம் வந்து மெயின்லி சப்ளைஸ் ஒரு மெமரி, பிஹேவியர் அந்த மாதிரி வந்து சான்சஸ் இருக்குங்க. அதே வந்து இங்கே வந்தால் தான் நமக்கு வந்து கை கால் வீக்னஸ்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே இங்கே போச்சுன்னா ஒரு மெமரி ப்ராப்ளம் வரலாம், இல்லை இங்கேனாக்கா ஒரு விஷன் ப்ராப்ளம். ஸோ இந்த இடம் வந்து ஒரு மினிமம் அந்த இடம் அந்த எந்த சப்ளை பண்ணுதோ அதை மட்டும்தான் நமக்கு வந்து பாதிப்பாகுங்க. இப்போ என்ன ஆகுனாக்கா இங்கேருந்து எல்லா ஃபைபர்ஸும் என்ன ஆகுனாக்கா அப்படியே இங்கே வந்து இந்த சிறுமூளை பக்கத்தில் வரும்போது எல்லா ஃபைபர்ஸும் வந்து அந்த இடத்துல சேர்ந்து வருங்க. ஒரு சின்ன Stroke வந்தாவே அது மூளையில் எந்தெந்த ஃபைபர் சப்ளை பண்ணுதோ எல்லா இடத்தையும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒரு சின்ன Stroke வந்தாவே கை கால் வரத்துக்கு பாதிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அட் the same time பேச்சோ இல்லை கண் பார்வையிலையோ முழுங்கிறதுலையோ ஒரு இம்பேலன்ஸ் வரக்கூடியது, அது ஒரு சின்ன ஸ்ட்ரோக்காக இருக்கலாம், ஆனால் பாதிப்பு பெருசாக தெரியும். ஏன்னா அது எல்லா இடத்துலையும் வரக்கூடிய ஃபைபர்ஸும் அந்த இடத்துல சேரும்போது அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ பிரெயின் ஸ்டெம் ஸ்ட்ரோக்ஸ் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், takes longer time to recover.
எளிதில் குணப்படுத்தக்கூடிய ஸ்ட்ரோக்னு எதை சொல்லலாம்? இது கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் கையாளலாம் சார், சீக்கிரமாக அவங்க வந்து ரிவர்ஸ் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா எதை சொல்லலாம் டாக்டர்?
அதாவது லாக்குனார் இன்ஃபார்க்ட்னு நம்ம சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன Stroke இருக்கலாம், நிறைய டைம் பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா NIHSSன்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்ட்ரோக்கோட சிவியாரிட்டின்னு நாங்கள் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வரும்போது பார்த்திங்கனாக்கா ஜஸ்ட் ஒரு கையில் வந்து லைட்டாக ஒரு மருத்து போகிற மாதிரி இருக்கலாம், லைட்டாக வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கலாம், அதே மாதிரி லைட்டாக ஒரு கொஞ்ச நேரம் பேச்சு கொள்ளுற மாதிரி இருக்கலாம். மற்றபடி வேறு அளவுக்கு பெரிய அளவுக்கு வித்தியாசங்கள் இருக்க, பெரிய பாதிப்பு இருக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா they will recover very fast. At the same time பார்த்தீங்கன்னாக்கா லாக்னா Stroke மட்டுமே இல்லாமல் இந்த டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக் மாதிரி வந்து ஒரு மைல்டாக இருக்கும், பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாத்திரைகள் மூலமாகவும் இல்லை த்ராம்பலைசிஸ் இயர்லியாக பண்ணுறது மூலமாக நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். Last week I had a patient வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரோக்கோட வந்தார். ஆனால் வரும்போது பார்த்தோம்னா is in office. So ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா they recognise it immediately. சடனாக வந்து ஒரு வீக்னஸ் இருக்குது, பேச்சு குளறாருன்னு சொல்லிட்டு டக்குன்னு ரெக்கக்னைஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உடனே இமீடியட்டாக கொண்டாந்தாங்க. வித்தின் 1 ஹவருக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. உடனே சிடி பண்ணி பார்த்தோம். சரி, பேஷண்ட்டுக்கு Stroke வரும்போது பார்த்தீங்கன்னா கை கால் அசைக்கவே முடியல. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 0 பவர், கைக்கு அசைக்கூட முடியல. இமீடியட்டாக வந்து த்ராம்பலைஸ் பண்ணிவிட்டு இமீடியட்டாக ஸ்டென்ட்டு போட்டு அந்த கிளாட்டை ரிமூவ் பண்ணோம். Within third day fourth day he become normal, he was able to walk normally. So அது பண்ணாமல் இருந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு இயர்லேயே வராமல் அந்த ஸ்ட்ரோக்கை வந்து கரெக்டாக கவனிக்காமல் மட்டும் இருந்தோம்னா he would have struggled for at least 6 months to 1 year வந்து கை கால் பலகீனமாக வீக்னஸோட பேரலைஸோடு இருந்திருப்பார். ஸோ அது எவ்வளோக்குள்ள இயர்லியாக, அதாவது எந்த Stroke சின்னதுன்றது மட்டும் இல்லாமல் எவ்வளோக்குள்ள இயர்லியாக வர்றாங்க, எவ்வளோக்குள்ள இயர்லியாக நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுன்றது இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணது மூலம் he was able to walk normally. So he is the bread winner for the family. அவர் தான் சம்பாதிச்சு அவர் ஃபேமிலியை காப்பாற்றணும். So now he has become better.
யாருக்கெல்லாம் எந்த வழியில் Stroke வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு?
ஒன்று பார்த்தோம்னாக்க நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒபிசிட்டின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் வந்து வெயிட் கெயின் நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு we are not taking care of our health. அது வந்து ரொம்ப ஒபிசிட்டி இருக்கவங்களுக்கு, சுகர் இருக்கவங்களுக்கு, பிபி இருக்கவங்களுக்கு, ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி மெயினாக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு, எக்ஸசைஸ் கம்மியாக பண்ணுறவங்களுக்கு there is a high chance of developing the stroke. அது மட்டுமே இல்லாமல் நவடேஸ் நம்ம என்ன ரெக்கக்னைஸ் பண்ணுறோம்னாக்கா சைலண்ட்டாக இது ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணக்கூடியதுன்னு பார்த்தோம்னாக்கா இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியான்னு சொல்லுவோம். அதாவது தூங்கும்போது பார்த்திங்கன்னா வெயிட் கெயினால் தூங்கும்போது நிறைய குறட்டை விடுவாங்க. இந்த obstructive sleep apnoea itself can produce a உள்ள பிபி இருந்தாக்க BP can worsen, or sugar இருந்தால் ஒர்சன் ஆகும். அதே மாதிரி Stroke அந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். சில நேரங்களில் கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு there is a hyper clotting சான்சஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி உமன்ஸ் எஸ்பெஷலி வந்து பார்த்தோம்னாக்கா சில பேருக்கு வந்து இந்த மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும்போது சில கான்ட்ராசெப்டிவ் மெடிகேஷன்ஸ் அதெல்லாம் சில ஹார்மோனல் சேஞ்சஸ் நம்ம கொடுப்போங்க. அந்த மெடிகேஷன் கொடுக்கும்போது there is a chance of increase risk of strokes. அதாவது ஒன்று ஆர்டீரியலில் வருது, அதாவது பிளட் சப்ளை உள்ளே ஹார்ட்லேருந்து பிரெயினுக்கு போகக்கூடிய ஆர்டீரியலில் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த ஹார்மோனல் பில்ஸில் எடுக்கும்போது வீனஸ் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, அதுவும் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக உண்டுங்க உங்களுக்கு.
ரத்தம் உள்ளே போகிற இடத்துல அடைப்புன்னு ஒன்று வருதில்ல, இந்த அடைப்போட தன்மை மாறுபடுமா? எல்லாருக்கும் நீங்கள் பேசும்போது நடுவில் சொன்னீங்க கொலஸ்ட்ரால் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி கால்சியம் கொலஸ்ட்ரால் இப்படி நான் அந்த அடைப்பினுடைய தன்மை மாறுபடுமா, இல்லை எல்லாருக்கும் அடைப்புங்கிறது ஒரு மாதிரி தான் இருக்குமா?
அடைப்பு வேறு மாறுபடும் சார். ஏன்னாக்கா எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ க்ரானிக்காக ஆர்கனைஸ்ட் ஆகிருக்கு அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெதர் வந்து it's a Claude வந்து ரீசன்ட் கிளாட்டா ஆர் க்ரானிக் கிளாட்டான்றதை பொறுத்து இது தன்மை மாறுபடும். அதே மாதிரி அதோட அவுட்கம்மும் வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டென்ட்டு போடுறது மூலமோ இல்லை த்ராம்பலைஸ் பண்ணுறது மூலமாகவோ இதோட அவுட்கம்மும் ரொம்ப வந்து நமக்கு மாறுபடும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா how much they're taking care அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கொலஸ்ட்ரால்ஸ்லாம் நம்ம நல்லா கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அமௌண்ட் ஆஃப் வந்து கிளாட் க்ரானிக் இதுக்கான chronicity will reduce it. But எதுவுமே கேர் பண்ணல அப்படின்னும் போது வந்து பார்க்கும்போது the chances of clot is more and outcome ரொம்ப கம்மியாக இருக்கும். மெனி டைம்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி யங் Stroke நம்ம நிறைய பார்க்குறோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 30, 40, 50லேயே there is a chance of இது பார்த்தீங்கன்னாக்கா செகண்டரி காசஸ்ன்னு இருக்குங்க. அதாவது வேஸ்குலைட்டிஸ் அப்படின்னு இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரத்த குழாயில் இன்ஃப்ளமேஷனால் வரக்கூடியது, அதெல்லாமே வந்து எக்ஸ்டென்சிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா செகண்டரி காசஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளட்டில் வரக்கூடிய டிசார்டர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஜெனட்டிக்கலாக வரக்கூடியதோ இல்லை வேறு சில காரணம் ப்ரோட்டீன் சி, ப்ரோட்டீன் எஸ், இந்த மாதிரி நிறைய காரணங்கள்லாம் இருக்குது. அதனால் வரக்கூடிய வியாதிகள்னு பார்க்கும்போது we have to give them the continuous medication for a longer time. இவங்களால் வரக்கூடியது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க.
இந்த பிளட் தின்னர் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு மறுபடியும் இந்த Stroke வராமல், ரத்த அடைப்பு வராமல் இருக்கிறதுக்காக வாழ்நாள் முழுக்க சாப்பிடணுமா? ஒன்று. இரண்டாவது என்னுடைய கேள்வி, ஒரு தடவை வந்து அவங்களுக்கு இன்னொரு தடவை வருமானு கேட்டப்போ நீங்கள் ஆமான்னு சொல்கிறீங்க. ஆனால் பிளட் தின்னருங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அடைப்பு வந்துடக்கூடாது, ரத்தம் கட்டியாயிடக்கூடாங்கிறக்கத்தான் இந்த பிளட் தின்னர் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக கொடுக்குறீங்க. அப்போ ஒரு தடவை வந்தவருக்கு இரண்டாம் முறை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் பிளட் தின்னர் எடுத்தாலும் வருமா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. நிறைய டைம்ஸ் என்ன நினச்சிக்கோம்னாக்கா பிளட் தின்னர்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நடுவில் என்ன ஆகும், எங்கேயாவது ஒரு நாள் ரெண்டு நாள் எங்கேயாவது மாத்திரை போட்டு மறந்துடுவோம். அதுதான் one of the most common cause.
ஓ,
டக்குனு ஒரு நாள் ரெண்டு நாள் மறக்கும்போது there is a chance of increase risk is there. அதே மாதிரி பிளட் தின்னர் எடுத்தாலும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எஸ்பெஷலி பார்த்தோம்னாக்கா நம்ம குளோபிடோக்ரல் யூஸ்வலாக ஆஸ்பிரின் அண்ட் குளோபிடோக்ரல் ரெண்டு மாத்திரை நாங்கள் கொடுப்போங்க. சில பேருக்கு வந்து ஆஸ்பிரினோட சில பேருக்கு குளோபிடோக்ரல் கொடுப்போம். ஏன்னா வந்து there is bleeding risk less அப்படின்றனால. பட் ஸ்டில் ஒரு ஏஷியன் பாப்புலேஷனில் 20-30% பாப்புலேஷனுக்கு இந்த குளோபிடோக்ரல் கொடுத்தாலும் அந்த மருந்துகள் வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கான ரிஸ்க் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப காமன் ஏஷியன் பாப்புலேஷனில்.
ஓகே.
ஸோ நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், நம்ம மாத்திரை கொடுத்துட்ருக்கோம், நமக்கு வந்து வர்றதுக்கான ரிஸ்க் கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பட் என்ன ஆகுன்னா அந்த மாத்திரையே சரியாக வேலை செய்யாதப்போ என்ன ஆகுனாக்க அதை கொடுத்தும் பயன் இல்லை. ஸோ நிறைய பேருக்கு அந்த மாதிரி வந்து கொடுத்தாலும் மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்பிரினுக்கும் there is a chance resistance உண்டு. பட் ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் கம்மிங்க. அது மட்டுமே இல்லாமல் சில பேருக்கு வந்து ரொம்ப வந்து அக்ரெசிவ் டிசீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னால இது ரெண்டு கொடுத்தாலும் ஸ்டில் மறுபடியும் Stroke வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி பீப்புளுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா இன்னமும் ஹையர் லெவல் ஆஃப் வந்து பிளட் தின்னர்ஸ், அதாவது இந்த டிகாக்லார் அந்த மாதிரி மாத்திரைகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பவராக கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா நம்ம ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல் இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு கொடுக்கும்போது more the blood thinners there is a chance ஒரு ப்ளீடிங் ரிஸ்க் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உண்டுங்க. ஸோ அதனால் வந்து யூஸ்வலாகவே எடுத்தோடனே நாங்கள் ஹையாக கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து நம்ம Stroke வராமல் தடுக்கிறதுக்காக, பிளட் கிளாட் ஆகாமல் தடுக்கிறதுக்காக நம்ம அந்த கொடுக்குற மருந்தால் சில இடத்துல ப்ளீட் ஆகிடுமோ அப்படின்னும் போது எல்டர்லி பீப்புளில் நம்ம ரொம்ப யோசிப்போம், யோசிச்சு தான் கொடுப்போங்க. பட் திருப்பியும் திருப்பியும் வரும்போது நமக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. We have to go ahead and then we have to prevent. அந்த Stroke வராமல் தடுக்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் இருந்தாலும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நமக்கு கொடுப்போங்க.
இவருக்கு இந்த மருந்து வேலை செய்தா இல்லையா அப்படிங்கிறத ஒரு மருத்துவர் கண்காணிப்பில் இருக்கணும். அப்போ இந்த மருந்து வேலை செய்தா இல்லையா, இவருக்கு மறுபடியும் வர்றதுக்கான சாத்தியக்கூறு நிறையா இருக்குங்கிறதுக்காக இந்த மருந்தை கொடுத்த உடனே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நீங்கள் ஒரு டெஸ்ட்டை ரெகுலராக அவங்களுக்கு பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சார். அதாவது பார்த்தா மருந்து கொடுத்துட்டு 2-3 விஷயங்கள் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் கால்குலேட்டர்ஸ்லாம் இருக்குங்க. அந்த ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு சுகர் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது. அதை வந்து நாங்கள் சாட் ஸ்கோர்ஸ் போட்டு பார்ப்போம். பார்த்துட்டு அது ஹையாக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக இவருக்கு வந்து Stroke மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லிட்டு அதை அதர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாமே குறைப்போம். அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி testings are available nowadays, very widely available. Every now and then நான் யூஸ்வலாகவே வர்ற பேஷண்ட்டுக்கு நான் எப்பயுமே செக் பண்ணி பார்த்துருவேன். ஏன் அப்படின்னாக்கா நிறைய டைம் என்னென்னா வந்தப்புறம் நிறைய பேர் ஏன் பார்க்கணும், ஏன்னா வந்தப்புறம் கஷ்டப்பட வேண்டாம், வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்குது மருந்து போட்டுட்டு கொஞ்ச நாள் நான் செக் பண்ணி பார்த்துருவேன்.
சார்
ஏன்னா இவருக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்கா இல்லையா, இருக்குது அப்படின்னாக்கா வர்றதுக்கு முன்னாடி டோஸை இன்க்ரீஸ் பண்ணி விட்ருவேன். அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கை நம்ம ஈஸியாக நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடலாங்க. இது அதே மாதிரி சொன்னபோது நீங்கள் சொன்ன மருந்து போட்டாலும் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஹார்ட்லேருந்து வரக்கூடிய இரகுலர் ஹார்ட் பீட்ஸ் நிறைய டைம் பார்த்தோம்னா 24 மணி நேரம் நம்ம ஹோல்டர் பண்ணி பார்ப்போங்க. அந்த 24 மணி நேரம் பார்த்தீங்கன்னா ஹோல்டர் பண்ணும்போது அந்த இர்ரெகுலர் ஹார்ட் பீட் இருக்குது அப்படின்னா பிடிச்சிடலாம். பட் சில பேருக்கு நாங்கள் தெரியும், ஸ்கேனை பார்த்தோம்னாவே தெரியும், அந்த பேட்டர்ன் ஆஃப் ஸ்ட்ரோக்கை பார்த்தோம்னாவே எங்களுக்கு தெரியும் இது வந்து பிளட் கிளாட்னால வர, அதாவது ரத்த குழாயில் அடைப்புனால வரக்கூடியது கிடையாது. ஹார்ட்லேருந்து மல்டிபிள் பேட்ச் பேட்சியாக இருக்கும். அது பார்த்தோம்னா மல்டிபிள் Stroke இருக்கும்போது பார்த்தா தெரியும். யூஸ்வலாக ஒரு பக்கம் அடைப்பு இருந்தால் ஒரு பக்கம் தான் Stroke வரணும். பட் ஹார்ட்லேருந்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரெண்டு பக்கமுமே Stroke இருக்குன்னா கண்டிப்பாக இது வந்து ஹார்ட்லேருந்து வந்த மாதிரி தான். அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா யூஸ்வலாக ஒரு வாரமோ இல்லை 2 வாரமோ அந்த வந்து ஹோல்ட்டை போட்டு கண்டினியூஸாக பார்த்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வந்து ஹையர் பிளட் கோஆகுலேஷன் போகும்போது அது மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. மானிட்டர் பண்ணி கரெக்டாக அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸ்ட்ரோக்கே ஒருத்தருக்கு வரல, ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்ட அந்த சிம்டம்ஸில் ஓகே நான் எனக்கு இது இருக்குது இது இருக்குது இது இருக்குது, வர்றதுக்கு சாத்தியக்கூறு உண்டு, பெட்டர் நான் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருக்கலாம் அப்படிங்கிறவர் என்ன ப்ரிகாஷனரி மெஷர் எடுக்கணும்?
Every year or every 6 monthsக்கு ஒரு தடவை கொலஸ்ட்ரால்ஸ் ரெகுலராக பார்க்கணும். கொலஸ்ட்ரால்ஸ் அண்டர் கண்ட்ரோல் வச்சுக்கலாங்க. ரெண்டாவது பிபி ரெகுலராக பார்த்துட்டு 140க்கு கீழே மெயின்டைன் பண்ணிக்கணுங்க. சுகர்ஸ் லெவல் 200 கீழே, இந்த HbA1c 6.5க்குள்ளே மெயின்டைன் பண்ணிக்கணும். 4 எக்ஸசைஸ் ஒரு நாளைக்கு 40 நிமிஷம், அட்லீஸ்ட் வாரத்துக்கு 5 நாள் வாக்கிங் பண்ணணுங்க.
ஸ்மோக்கிங் பண்ணிகிட்டு இருந்தாக்க கம்பல்சரி அதை ஸ்டாப் பண்ணணும். ஏன்னா ஸ்மோக் பண்ணுறதை நிறுத்தினாவே எவ்ரி இயர் Stroke வரதுக்கான வாய்ப்புகள் அட்லீஸ்ட் 50% வரைக்கும் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமே இல்லாமல் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் ரொம்ப பண்ணணும். அதாவது நிறைய நவடேஸ் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம ஃபோனை பார்த்துட்டு நம்ம வந்து உட்காந்துட்டே தான் இருக்கோம், வெளியே போகிறதே நம்ம விட்டாச்சு. ஸோ ரெகுலராக வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் லெவலை குறைச்சிக்கிட்டு இந்த ஃபோன்லாம் பார்க்க குறைச்சிக்கிட்டு நம்ம ஆக்டிவாக இருந்தோம்னாவே போதும், நம்ம வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் ரொம்ப குறையுங்க. மெயினாக என்னென்னா ஆக்டிவிட்டி. ஏன்னா அந்த நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடியதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம ஆக்டிவிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னாவே எல்லாமே சான்சஸ் குறையுங்க.
நம்மக்கிட்ட இருக்கிற சாதாரணமாக இயல்பாக அன்றாடம் செய்யக்கூடிய விஷயங்களுக்குள்ளேயே Stroke வராமல் தடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
Thank you sir.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி mydoctor@apollohospitals.com. தொலைபேசி எண் 044 4040 1066.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.